ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் தோரணம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த தோரணத்தை எங்கள் ஆற்று மாமா பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த தோரணம் பனை ஓலையால் பண்ணது, தென்னை ஓலையாலையும் பண்ணலாம். பனை மரத்தில் உள்ள நடு குருத்து ஓலை மஞ்சள் கலராக இருக்கும். அதை தான் தோரணம், ஓலைக்கூடை, விசிறி, காத்தாடி எல்லாம் பண்ணுறது. இந்த தோரணம் கோவில் கும்பாபிஷேகம், கோவில் தேர், தமிழ் வருஷ பிறப்பு, ஆற்று பூஜை, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி பூஜை, வரலட்சுமி பூஜை, சஷ்டிப்த பூர்த்திக்கு மேலே கலசத்துக்கு மேலே தோரணம் கட்டுறது, அந்த கலசம் வைக்கிற இடம், ஆற்று வாசநிலை, இதுக்கெல்லாம் இந்த தோரணம் கட்டுறது. பனை ஓலை விசிறி மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதை ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கணும். இந்த ஒத்த ஒத்தியாக இருக்கிற ஓலையை பிசுரெல்லாம் இல்லாத கட் பண்ணிக்கணும். அப்புறம் காம்பு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கிராஸாக டைமண்ட் டைமண்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்க. காம்பு வரைக்கும் கட் பண்ணக்கூடாது. அழுத்தி கட் பண்ணலைன்னா காம்பு உடஞ்சிரும், பூ கீழே விழுந்துடும். இந்த ஓலையை இப்படி திருப்பிக்கணும். கட் பண்ணதை பிரிச்சுட்டு ரெண்டு பாதியை ஆப்போசிட்டாக மடிக்கணும். இந்த மாதிரி மடிக்கணும்.
அதாவது வலதுகை பார்ட்டு இடது பக்கமும் இடதுகை பார்ட்டு வலது பக்கமாக மாற்றிட்டு அழுத்தி விரலால் ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஓலை கட் பண்ணத்தை பண்ணணும். ஒரு ஓலையில் 6 பூ வரும், ஒரு ஓலையில் 5 பூ வரும். அதாவது ஓலையோட லெங்க்த்துக்கு ஏற்றா போல் பூ வரும். அப்புறம் உள்ளங்கையால் இப்படி அழுத்தணும். ஃப்ரண்ட்டு பக்கம் பூ தெரியும், பேக் பக்கம் நரம்பு தெரியும்.
அதுக்கப்புறம் இதை இப்படி ரெண்டாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு ரைட்டு கையில் உள்ளதை அப்படியே மடக்கணும், லெஃப்டை மடக்கணும், அப்படியே ப்ரெஸ் பண்ணணும், அப்படியே நின்றுக்கும். அடுத்தது ரைட்டை வந்து நல்லா இறக்கி கிராஸ் ஆகும். அடுத்தது லெஃப்டை இறக்கி கிராஸாக நின்றும் சூப்பராக வரும். இங்கே வேறு கொஞ்சம் ஓலை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, இன்னும் நல்லா வரும். இது சின்ன கன்று மரத்து ஓலை, அதனால் சின்னதாக இருக்குது. நீ எடுத்துன்னு போகிறதுக்கு இதுவாக இருக்கும். கிளி, இதில் கிளியெல்லாம் கூட பண்ணுவாங்க.
ஆ.
ரெண்டாவது இதை 2 நாள் லேசாக இளம் வெயிலில் காய வச்சோடனையும் பச்சையில் உள்ள இதெல்லாம் ட்ரை ஆகிடும், எல்லோவாக வரும்.
ம். ம். ம்.
அப்போது க்ரீன் கலர், ரெட் கலர் அப்படியே சாயம் துவைச்சுன்னா கலர் கலராக வரும்.
ம். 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 இதையே காய வச்சு பெயிண்ட்ல துவைச்சிருவாளா?
ஜோறு. ஆமாம்.
எல்லாமே அழகாக இருக்கும்.
ம்.
அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் ஒரே இதுவாக கட்டினா ரொம்ப டாப்பாக இருக்கும்.
ம்.
தென்னை ஓலை குருத்தில் செய்கிறது. தென்னை ஓலை குருத்தை 2 நாள் 1.5 நாள் தான் இருக்கும்.
ம்.
அப்படியே மஞ்சளாக சுருங்கி போயிடும். இது சுருங்காது.
ம். ம்.
இது ஒரு 6 மாதம் வரைக்கும் அப்படியே கலராக ஸ்டிப்பாக நிற்கும்.
ம். ம்.
இந்த பனை ஓலை தோரணத்தை பிள்ளையார் சதுர்த்தி, ராமநவமி மற்றும் வருடப்பிறப்பு, இதேமாரி கோகுலாஷ்டமி, பலவிதமான இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாசல் தோரணங்கள் போல் இதை கட்டுவார்கள். மிக அழகாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு எங்கள் தாத்தா சோதர் அவங்கெல்லாம் செஞ்சு காட்டினது. அதை பார்த்துட்டு தான் நான் செஞ்சேன். இதேமாரி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து செஞ்சு காட்டினோன்னு வச்சுக்கோங்க, அவங்க பரம்பரைக்கும் இது பண்ணி இதெல்லாம் ஒரு கிராமிய கலைகளில் ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும்.
இதுதான் தோரணம். இது பனை ஓலையால் பண்ணியிருக்கோம். தென்னை ஓலையாலையும் பண்ணலாம். இந்த தென்னை ஓலையால் பண்ணால் 2 நாள் தான் வாடாமல் இருக்கும். பனை ஓலையால் பண்ணினா ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும். அதான் அந்த காலத்தில் பனை ஓலையால் எழுத்தாணியை வச்சுட்டு எழுதியிருக்காங்க. பனை ஓலையில் எழுதினா அது அழியாமல் இருக்கும், பனை ஓலையும் வாடாமல் இருக்கும்னு அந்த காலத்துலேயே அப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஏட்டுச்சுவடுன்னு சொல்கிறோம். வரப்போகிற கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கெல்லாம் இதுமாரி தோரணம் கட்டி நீங்களும் பூஜையை செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you.